வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல முத்து மீனாவிற்காக நடமாடும் பூக்கடையை வாங்கி வீட்டிற்கு வருகிறார். வந்ததும் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தனித்தனியாக போன் பண்ணி கீழே வர வைக்கிறார். அவர்கள் வந்து பார்த்தால் மீனாவின் பெயரில் ஒரு ஸ்கூட்டர் இருக்கிறது. பிறகு இதை யாராலும் தடுக்க முடியாது, மீனா இஷ்டப்படி பூவிற்று சம்பாதிக்கலாம். அத்துடன் மற்ற மருமகள்களை விட மீனாவின் வருமானம் தான் அதிகமாக இந்த குடும்பத்திற்கு கிடைக்கப் போகிறது என்று முத்து விஜயாவை பார்த்து ஜாடமடியாக சொல்லிவிட்டார். அத்துடன் விஜயா பெயர் ராசி இல்லை, அதனால் தான் மீனாவின் பெயரை வைத்து விட்டேன் என்று மனைவியை கௌரவப்படுத்திவிட்டார். பிறகு மீனா முத்து வாங்கி கொடுத்த ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு அம்மா வீட்டுக்கு போகிறார். அங்கே பெருமையாக முத்துவை பற்றி மீனா சொல்கிறார். அதை கேட்டு அங்கு இருப்பவர்கள் அனைவரும் சந்தோஷப்படுகிறார்கள். ஆனால் மீனாவின் தம்பி மட்டும் முத்து மீது கோபமாக இருக்கிறார். இதனை அடுத்து மனோஜ் தான் எதற்குமே லாயக்கில்லை என்று ரோஹிணியிடம் புலம்புகிறார். உடனே குறுக்கு வழியில் சம்பாதிப்பதற்காக ரோஹிணி மனோஜ் தொலைத்த இருபத்தி ஏழு லட்சத்தை பற்றி கேட்கிறார். இதை பற்றி விசாரிப்பதற்காக ஏஜென்டிடம் போகிறார்கள். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் திருடிட்டு போன ஜீவாவை கண்டுபிடித்தால் அந்த பணத்தை நம்ம ஆட்டையை போடலாம் என்று ரோஹிணி நினைக்கிறார். ஆனால் இவர் எடுக்க போகும் முயற்சியால் இவருக்குத்தான் பிரச்சனை உண்டாக போகிறது. அதாவது ரோஹிணி ஜீவாவை நெருங்க நெருங்க முத்து கையில் சிக்க போகிறார். அப்படி மட்டும் முத்துவிடம் ஜீவா சிக்கிவிட்டால் ரோஹிணி கதை அவ்வளவுதான். இதற்கிடையில முத்துவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சுருதி புரிந்து கொண்டு வருகிறார். மனைவி மீது இவ்வளவு அன்பையும் அக்கறையும் வைத்திருக்கும் முத்து is great என்று சொல்லும் அளவிற்கு சுருதி முத்துவை புரிந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து இவர்களுடைய ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. கடைசியில ரோஹிணி யாருடைய ஆதரவு இல்லாமல் தனிமரமாக நிற்க போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.